அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லை, நான் இனிமேல்.
சரி, அப்படியே வண்டி ஒரு நிமிஷம் அப்படியே உள்ளே விடுங்க, அப்படியே உள்ளே வாங்க. உங்களை கூப்பிட்டு வந்தது எனக்கு ரொம்ப மன சந்தோஷம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
இவ்வளோ இதுலேயும் வந்து கடமை தவறாமல் கரெக்டாக வேலையை பார்க்குறீங்க பாருங்க. உங்களை தான் எல்லாரும் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா வர வச்சாங்க திடீர்னு கூப்பிட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது நீங்கள்.
சரி சரி சரி.
இன்னும் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்குவாங்க. சரி, இந்த மனுஷன் இவ்வளோ கால் ரெண்டு கால் வீங்கி இருக்கு, இவ்வளோ வீக்கத்துலையும் இந்த மாதிரி உழைச்சி சாப்பிட்றீங்க பாருங்க.
சரி.
அது முகம் சுளிக்காம உழைக்கிறீங்க பாருங்க. வாங்க அடுத்த வார்த்தை கேட்காம வந்து கொடுத்த காசும் வந்தாங்கன்னா 100 ரூபாய் கொடுத்தேன் நான் உங்களுக்கு. அந்த காசு வேணான்ட்டு போனீங்க பாருங்க.
அப்படியா?
அந்த பெருந்தன்மைக்காக என்ன உங்களுக்கு ஒரு கிஃப்ட் சாப்பிடல, நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஒரு
எப்போதும் இதே டைம் 3:30.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆர்டர் எடுப்பீங்க?
இந்த 1லேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு குறைஞ்சது 10லேருந்து 16 வரும்.
ம் ம் இந்த மாதிரி அண்ணன் மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி ஃபுட் வந்து டெலிவரி பண்ணுறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ண கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. இவங்களெல்லாம் பார்த்தா நம்ம அப்ரிஷியேட் பண்ணி ஒன்றும் இல்லைங்க. இப்போ மணி என்னது, மணி பாருங்க, 3:30 மணி ஆகுது. 3:30 மணி வரைக்கும் சாப்பிடாம இருக்காரு. அவங்களை கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடோ இல்லை அவங்களுக்கு என்ன வேணுமோ இல்லை அவங்களை என்கரேஜ் பண்ண மாதிரி ஒரு வார்த்தையோ ஒரு ஒரு உற்சாகமாக படுத்தணும்னு வைங்களேன், அதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுவும் கிடையாது. நம்மளுக்கும் சந்தோஷமா, நம்மளுக்கும் மகிழ்ச்சியை தரும், அவங்களுக்கு இன்னும் மன மகிழ்ச்சி அதிகப்படுத்து. சரி பரவாயில்ல, நம்ம ஒரு ஃபுட் டெலிவரி பண்ண இடத்துல நம்மளை கூப்பிட்டு இவ்வளோ தூரம் அவங்க நம்மளை இது பண்ணுறாங்க, நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். நான் தயவு செய்து எல்லாத்தையும் இதை ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். நம்ம கஷ்டப்படுறவங்க பார்த்தா எல்லாரும் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க, வேறு எதுவும் கேட்கலன்னா அவங்களை என்கரேஜ் பண்ணாலே போதும்.
திருப்தியாக இருந்துச்சுண்ணா சாப்பாடு.
திருப்தி சார், ஓகே, நான் சந்தோஷம்.
இப்போ ஆக்சுவலாக வந்து நான் வந்து இதுக்கு முன்னால் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னாக்கா, அந்த படிக்க தெரியாதவங்க ஒரு இப்போ டாக்குமெண்ட் ஒன்று வேணும், அதாவது ஆதார் கார்டு ரெடி பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அது என்ன ப்ரொசீஜர், அதுக்கு உண்டான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு சொல்லி, அவங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாத்தையும் நான் செஞ்சு தருவேன்.
ஆ ம் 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 ம்
வந்து ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், வருமான சான்றிதழ் எல்லாத்தையும் போட்டு தந்துடுவேன்.
ம் ம்
அவங்க என்ன வேணும்னு கேட்டால் போதும்.
ம்
மற்ற டாக்குமெண்ட்லாம் இல்லைன்னா கூட அந்த டாக்குமெண்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அது எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பேன்.
ம்
கஷ்டப்படுறவங்கள்ட்ட காசு வாங்காமல் அதை செஞ்சு கொடுப்பேன்.
ம் ம் சூப்பர்.
காசு வாங்காமல் அதை வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கி செஞ்சு கொடுப்பேன்.
அதுதான் உங்களை இன்னைக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கேன். அதான் அந்த இதுதான்.
இடையில கொஞ்சம் இந்த ஆன்லைன் எல்லாம் வந்தனால கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ட்ராப் ஆயிடுச்சு.
ம்
சரி, அதனால நம்ம வந்து யார்ட்டையும் வந்து இது பண்ணக்கூடாது, நம்ம உழைச்சி இது பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையோட அநேகருக்கு நான் உதவி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
ஆனால் இப்போ சூழ்நிலை கொஞ்சம் வந்து ஒரு 3-4 வருஷமா மாறிடுச்சு.
ஆ
சரி, நம்ம இந்த ஸ்விக்கியில் போய் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வர இதுலேயும் இப்பயும் முதற்கொண்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு டீ வேணும் அப்படின்னா கூட இல்லைன்னு சொல்ல மாட்டேன், டீ வாங்கி கொடுத்துருவேன்.
ம் சூப்பர்ண்ணே.
அந்த மாதிரி இதெல்லாம் இப்பயும் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
இப்பயும் வந்து இந்த ஸ்விக்கியில் பார்த்தீங்கன்னாக்கா சில ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கும்.
ம்
மாடியில் இருப்பாங்க.
ம்
சில வேலைகளில் கொண்டு போய் ஃபோன் அடிப்பேன். இது மாதிரி நான் வந்து ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்புங்க, கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் கீழே வந்து வாங்கிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தயவாக தான் கேட்பேன், கோவப்படாமல்.
ம் ம்
ஆனால் சிலவங்க சொல்லுவாங்க, உங்களெல்லாம் யார் ஸ்விக்கியில் வேலைக்கு சேர்த்தது, எதுக்கு நீங்கள் இந்த வேலைக்கெல்லாம் வரீங்க, வர முடியலன்னா எதுக்கு இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ. ம் ம் ம்
அந்த அலெக்சாண்ட்ரியா ரெசிடென்சில் ஒரு அம்மா இருக்காங்க.
ம்
அவங்க அடிக்கடி இந்த மாதிரி சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
நான் போக முடியலனாலும் அங்கே உள்ள யார்ட்டையாவது அப்பார்ட்மெண்ட்ல யாராவது வருவாங்க போவாங்க லிஃப்ட்ல, அவங்கள்ட்ட கொடுத்து இது மாதிரி அந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்துருங்க, கொஞ்சம் அப்படின்னா கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
ம் ம்
அவங்க திட்டுனா கூட அவங்களுக்கு மாதிரி பேச்சு பேச மாட்டேன்.
ம்
ஏன்னா நம்ம வேலையில கான்சன்ட்ரேஷன், நம்ம வந்து உழைக்கிறோம், நம்ம இருக்கிறோம்.
கரெக்டு.
இந்த கான்சன்ட்ரேஷன் யார் இருந்தாலும் நம்ம அதை வந்து இப்போ இது மைண்ட்ல எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்பு தான் என்ன பண்ண, ஒரு ஆர்டர் வந்தது.
ம்
பஸ் ஸ்டாண்ட்ல உள்ள அப்பத்தாவை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு பஸ்ஸுக்காரர் வந்தாரு.
ம்
அதுக்கு பின்னால ஒரு ஆட்டோ வந்தது எனக்கு தெரியல.
ஆ
நான் வந்து அந்த காம்பவுண்டை ஒட்டி, சர்ச்சை ஒட்டி காம்பவுண்டுக்கு அதில் போயிட்டேன்.
ம்
ஆனால் அங்கேருந்து அவங்க வரும்போது அந்த ஆட்டோக்காரர் என்ன ஆயிட்டார் அப்படின்னாக்கா இண்டிகேட்டர் போட்டு டக்குன்னு உழைச்சிட்டாரு அப்பத்தாக்கு.
ஐயோ. ஆ
அப்போ என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, வண்டியை விட்டுட்டேன்.
ம்
வண்டியை விட்டுட்டு அந்த இரத்த காயத்தோட இந்த காயத்தோட தான் என்ன பண்ணாக்கா போய் ஏழாம் சுவையில் ஆர்டர் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் மிளகு பாறையில் கொடுத்தேன்.
ஐயோ. ஆ
ஆனால் அந்த இதுலேயும் அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா, ஆட்டோக்கு கீழே கிடக்குறேன், ஆட்டோ வீலுக்கு கீழே கிடக்குறேன்.
ம் ஆ
அப்புறம் 2-3 பேர் அங்கே உள்ளவங்க வந்து தூக்கி விட்டு உட்கார வச்சுட்டாங்க வண்டியில.
ஆ
ஆனால் அப்பயும் என்னன்னாக்கா அந்த ஆர்டரை நான் கேன்சல் பண்ணல.
ம்
அந்த ஆர்டர் போய் ஏழாம் சபையில போய் எடுத்து ரத்த காயத்தோட போய் எடுத்தேன்.
ம்
ஏன்னா அவங்க ஒரு வருஷம் முடிய போகுது. ஒரு வருஷமா swiggy தான் வந்து கம்பெனிலேருந்து என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி. ம்.
அவங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
வண்டி வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் சுத்தமாக அவுட் ஆயிடுச்சு.
ஆ.
அதாவது வண்டி வந்து எப்படின்னாக்கா ஸ்பீடு கிடையாது, கண்ணாடி போயிடுச்சு, ஆரன் கிடையாது, லைட்டு எதுவுமே கிடையாது.
ம். ம்.
வண்டி ஆனால் ஓடும், பட் முன்னால் உள்ள மட்காடு எல்லாமே கலந்து கீழே வந்துருச்சு, ஏன்னா அடிப்பட்ட வேகத்தில்.
ம். ஆ.
அதனால வந்து என்னன்னாக்கா இப்போ எனக்கு ஒரு எலக்ட்ரிக் வண்டி ஒன்றே ஒன்று தேவைப்படுது.
ம்.
அது மாத்திரம் வந்து யாராவது இதை யூடியூப்ல ஒன்று பார்க்குறவங்க யாராவது ஹெல்ப் பண்ணால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பாங்க. சரி, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான உங்க வீட்டுக்கு சாப்பிட்ற மளிகை ஜாமான், அரிசி எல்லாம் நான் வாங்கி தரேன்.
ஓகேண்ணா,
ஏன்னா இப்போ மனுஷன் நீங்க உழைக்கிறதே அந்த சாப்பாட்டுக்காக தான்.
ஓகேண்ணா,
அதே மாதிரி உங்களுக்கு செலவுக்கு நான் பணம் தரேன்.
ஓகேண்ணா, ஓகே, ஓகேண்ணா.
எனக்கெல்லாம் இன்னும் ஒரு அந்த கால் கொஞ்சம் சரியாகிற வரைக்கும் ரெஸ்ட் எடுத்து, ஸ்விக்கியில் உங்க கம்பெனி தான் நல்லா கம்பெனி நல்லா சொல்றீங்களா, அதனால நீங்க சொல்லி இன்னும் ஒரு 2 நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்து அப்பதான் இந்த வலியோட போனீங்கன்னா இன்னும் வலி அதிகமாக தான் ஆகும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு அதுக்குள்ள தேவைகளை நான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி முன்னாடி ஏதோ சரி பண்ணணும், உங்க இந்த வண்டி அதுக்குள்ளது நான் என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்றேன்.
ஆ, ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே,
நீங்க மற்றபடி உங்க மனசுக்கு ரொம்ப ஒண்ணுமே ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிட்டு நான். ஏன்னா இவ்வளவு தூரம் இந்த கஷ்டத்துலேயே இவ்வளவு தூரம் போராடிட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கையோட போராடிட்டு இருக்கீங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே. கண்டிப்பாக
கை கால் நல்லா இருக்கும், உழைக்கிற சோம்பேறித்தனம் படுறோம். நிறைய பேர் நான் கண்ணுக்கு இருக்க நிறைய பேரை பார்க்குறேன்.
கண்டிப்பாக
ஆனா இவ்வளவு கடவுள் இந்த மாதிரி ஒரு குறைய கொடுத்தும் இதுல நீங்க உழைச்சு அதை உங்க அம்மாவையும் பார்த்து அந்த உங்க அக்கா பசங்களையும் பார்த்து படிக்க வைக்கிறீங்கிறீங்க, பைத்தான் வரைக்கும் படிக்க வைக்கிறீங்கிறீங்க பாருங்க, கோர்ஸ் மோக்கன்னு சேர்த்து விட்டுருக்கீங்க பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்கவே இல்லை இன்னும் சொல்ல போனா அதுக்கே அதுவே பெரிய ஒரு புண்ணியம்.
கண்டிப்பாக.
நீங்க செய்யறது இருக்கையிலே அதுலயே உங்க மனசை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால உங்களை நான் வர சொன்னது.
ஓகே, அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி 15 பேரை வந்து ஸ்விக்கியில் வேலைக்கு சேர்த்து விட்ருக்கேன்.
சூப்பர்.
அவங்களும் இப்போ காலேஜ் படிக்கிறாங்க பசங்கள்லாம்.
ம்.
அவங்க தேவைகளை நீங்களே பார்த்துக்கோங்க, அம்மா அப்பாவை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் சேர்த்து விட்ருக்கேன்.
ம். சூப்பர். பக்ரீத் அன்னைக்கு என்னோட நண்பர் மீரான்னு ஒருத்தர் எனக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணி விட்டாரு. பிரதர் நான் உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் மாறி போயிருச்சு. அவர் வேற எங்கேயோ இந்த லொக்கேஷன் மட்டும் கேட்டார். நான் அனுப்பிச்சு லொக்கேஷன் இவர் தான் இது பண்ணாரு. இவர் பேசினார் இந்த மாதிரி. நான் அனுப்பிச்ச லொக்கேஷன் ஒன்று, ஆனால் போன லொக்கேஷன் வேற. அப்புறம் பிரதர் என்கிட்ட பேசினாரு, இந்த மாதிரி லொக்கேஷன் மாறிடுச்சு பிரதர் அப்படின்னா. மற்றவங்களா இருந்தால் என்ன சார் இப்படி போட்டீங்களா, மாற்றி லொக்கேஷன் போட்டீங்க அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னே இவரை பார்த்தோன்னா எனக்கு மனசு சுத்தமாக கேட்கவே இல்லை. என்னடா என்ன இப்படி இவரை போய் அலைய வச்சிட்டோமேனு எனக்கு ஒரு மனசு வேற கஷ்டம் போச்சு. இவரும் என்கிட்ட சொல்லலை பிரதர் இந்த மாதிரின்ட்டு. அதே மாதிரி நான் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்தேன், பிரதர் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்னு. இல்லை பிரதர் எனக்கு வேணாம் பிரதர், சாப்பாடு அவங்க மாற்றி போட்டாங்க, நீங்கள் என்ன பிரதர் செய்வீங்க அப்படின்னு சொல்லி அந்த பணத்தையும் வாங்கல. பெருந்தன்மையா வந்து பிரதர் பரவாயில்ல பிரதர் நின்று என் வீட்டு வாசல் வரைக்கும் வந்து நின்று என்கிட்ட கொடுத்துட்டு போனார். கஷ்டமான சூழ்நிலையிலையும் அவர் கால் எவ்வளவு பெருசா வீங்கிருக்கு, இன்னைக்கு தன்னோட கால் இவ்வளவு பெருசா வீங்கியிருக்கு, அடிபட்டு ஆட்டோக்காரங்க மோதி கால் வீங்கிருக்கு. இந்த வலியும் பொருட்படுத்தாம ஒரு நாளைக்கு இத்தனை ஆர்டர்னு எடுத்து அதுலயும் முகம் சுளிக்காம இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப பாக்குறது கஷ்டம். அதனாலதான் துவரம் பருப்பு, பாசி பருப்பு.
ஓகேண்ணா.
உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா துவரம் பருப்புலேருந்து எல்லா ஜாமானும் இதுல இருக்கு.
ஓகே.
வண்டி திருப்ப முடியுமான்னு பார்த்துக்கோங்க. நேர்மைக்கும் எதுக்கும் ஆசைப்படாத உங்க மனசுக்கும் என்னோட gift இந்த பணம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஏன்னா ஆசை இல்லை.
ஓகேண்ணா.
இந்த இது உழைக்கிறீங்களா, அதுக்கு என்னால முடிஞ்ச gift இது.
ஓகேண்ணா.
இந்த பணத்தை வச்சுக்கோங்க. இதை வச்சு வண்டி சரி பண்றதும் காலை சரி பண்ணணும் முக்கியமா.
சரி, ரைட்டு.
நான் அதுக்கு